ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம் சொல்றேன். டபிள்யூசிசில அதுல சொல்லலாமான்னு தெரியல அப்படின்னு சொன்னல, சொல்றேன். என் பிள்ளைங்க தானே நீங்களும், சொல்றேன். என்ன தெரியுமா, பாடி இருக்குல்ல, thank you, பாடி இருக்குல்ல, இதை வெப்பனா பயன்படுத்தணுங்கிறதுல அதுல என்னன்னா, இந்த உடம்ப போக பொருளாதான் கருதுறாங்க. அந்த பொள்ளாச்சியினுடைய பயங்கரத்தெல்லாம் நீ வந்து அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் கேட்கும்போது அந்த உடல் எவ்வளவு வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது, அதற்கு பிறகு எத்தனை பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள்ன்ற வரலாறுலாம் பார்க்கும் பொழுது, அந்த கலவரங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அது கண்ணுக்கு வந்தது வராதது எத்தனையோ ஆயிரக்கணக்கில் புதஞ்சி கிடக்குது. இந்த உடம்ப என்ன செய்யறதுப்பா, எப்படி பாதுகாக்கிறது? நான் ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன், முடிஞ்சா அதை பண்ணிக்கோ, இந்த வயசுல பண்ணிக்கோ. நான் தான் சொன்னேன், நாற்பது வயசுல பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஆனா அப்ப கூட பிரயோஜனம் தான். ஏன்னா சமூகம் அவ்வளவு கெட்டு கிடக்கு. உனக்கு ஒரு ஒரு வரலாறு தெரியுமா? அறுபது வருஷத்துக்கு முன்னால, ரொம்ப நுட்பமா சொல்றேன் கேட்டு, பாரிக்கின்னு சொல்லுவாங்க உருதுல, மென்மையா சொல்றேன், முடிஞ்சா கேட்டு. அறுபது வருஷத்துக்கு முன்னால வரைக்கும் உனக்கு எனக்கு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அதிகார வர்க்கத்தில் இல்லாத உழைப்பாளர் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மேலாடை அணியும் வழக்கம் இல்லை.